அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஃபியா கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது வாழைப்பழத்தை வச்சு நம்ம alwa தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு வந்து நான் ஒரு 5 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதை தோலை உரிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு இதில் முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா பொரியும் நம்ம தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே நெய்யில் தான் நம்ம அடித்த வாழைப்பழத்தை நம்ம உள்ளே சேர்க்கணும். இப்போ இதில் நல்லா உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை மட்டும் தான் நல்லா அழிச்சு விட்டு சேர்த்துக்கணும். நல்லா அந்த நெய்யிலே நல்லா பிறண்டு வரணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அந்த நெய்யில் நல்லா பிரட்டி எடுத்துக்கணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரையும் இந்த alwa ரெடியாக டைம் எடுக்கும். நம்ம தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பழங்களை வச்சு நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா இந்தளவுக்கு கலந்தாச்சு. இப்போ இது ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு 50 கிராம்லேயே பாதி அளவு உள்ள நாட்டு சர்க்கரை நான் எடுத்திருக்கேன். இனிப்பு வந்து ஏற்கனவே வாழைப்பழத்தையும் நம்ம இனிப்பு இருக்கும். நமக்கு எந்த அளவுக்கு தேவை நம்ம கூட குறைச்சி நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதை நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். இப்போ இதிலே கொஞ்சம் வாசனைக்கு கொஞ்சம் நம்ம ஏலக்காய் பவுடரும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்துட்டு இதிலே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே 2 ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்தாச்சு. இப்போ ஒன்று ஒரு டைம் மட்டும் சேர்த்தா போதும் நெய். ஒரு 4 ஸ்பூன் நெய் இருந்தால் அந்த alwa ரெடி பண்ணிடலாம். இப்போ நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம். நல்லா இப்போ 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு பாருங்கள். நீங்கள் வேணும்னா ஃபுட் கலர் வேணும்னா உங்களோட விருப்பம் தான், நம்ம சேர்த்துக்கலாம். நான் எந்த கலரும் சேர்த்துக்கல. நம்ம இப்போ ஒரு ஸ்பூன் நெய் விட்டாச்சு பாருங்கள். மொத்தம் 4 ஸ்பூன் நான் நெய் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள் வெந்து. இது நல்லா வேகிறதுல தான் இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை நம்ம உள்ளே சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
நல்லா கலந்து வந்துருச்சு பாருங்கள். இன்னும் ஒரு செகண்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், கரண்டியில் ஒட்டாத அளவுக்கு நல்லா ஃபேன்லேயே ஒட்டாமல் வந்துருச்சு. இப்போ இது வந்து அடுத்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம ஒரு மணி நேரம் சென்று கட் பண்ணி கூட நம்ம சாப்பிட்லாம்.